எப்போதும் பரபரப்புடன் இயங்கிக் கொண்டிருக்கும் ஒரு நகர ரயில் நிலையம் அது. அந்த ரயில் நிலையம் அருகில் நாற்பத்து ஒன்று வயதுடைய நல்லு என்பவர் தமிழ் தேநீர் என்ற பெயரில் ஒரு டீக்கடை வைத்திருந்தார். மாநிறமும் உயரமான சீரான உடலும் கொண்ட அவர் ஐந்தாம் வகுப்பு வரை மட்டுமே படித்திருந்தாலும் கல்லூரி மாணவர் போல் இருபத்தைந்து வயது தோற்றம் கொண்டவர். அவர் இரக்க சுபாவம் குணமுடைய அன்பான மனிதர். அந்த டீக்கடைதான் அவருக்கு வீடும் கூட. மனைவி இல்லை. அவருக்கு உறவு என்பதே அவரது ஒரே மகள் தமிழரசிதான். அழகான, சற்று ஒல்லியான, உயரமான பெண்ணான தமிழரசி கல்லூரி படித்துக் கொண்டிருந்தாள். ஏழ்மையான குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். தமிழரசியின் அம்மா ஒரு நோயால் இறந்துவிட்ட பிறகு மனைவியின் சோகத்தோடு இருந்த அவருக்கு இந்த உலகமே தன் மகள் மட்டும்தான் என்று ஆகிவிட்டது. போதிய வருமானம் இல்லை என்றாலும் இல்லாதவர்களுக்கு உதவும் மனசு அவருக்கு உண்டு. ஆடம்பரம் இல்லாமல் இருந்தாலும் அம்மாவுடைய இறப்பின் பாதிப்பு இல்லாமல் தன் மகளை அன்புடன் பார்த்து கொண்டார். டீக்கடையில் பல பிரச்சனைகள் வந்த வண்ணம் இருந்தன. இன்று பொருளாதாரத்தில் விலைகள் உயர்ந்தாலும் ஏழ்மையானவர்களை ஏமாற்றுவதற்கு மக்கள் தயங்குவதில்லை. அப்படித்தான் நல்லு பதினைந்து ரூபாய்க்கு டீ விற்றாலும் சிலர் பத்து ரூபாயை கொடுத்துவிட்டு ஏமாற்றிச் செல்வார்கள். அவரது தேநீர் சிறப்பாக இருந்தாலும் டீ நன்றாக இல்லை என்று பல காரணங்கள் சொல்லி அவரை திட்டுவார்கள். இத்தகைய சிக்கல்களையும் அவமானங்களையும் சகித்துக் கொண்டு தனது மகளுக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் நல்லு. அனைவரிடமும் சிரித்த முகத்துடன், நீங்கள் கொடுப்பதை கொடுங்கள், புதிதாக ஒன்று தருகிறேன் என்று எப்போதும் இனிமையாகவே பேசுவார். நல்லு ஒரு கல்லூரி மாணவர் போய் இருப்பதால் கூட இந்த நிகழ்வுகள் நடக்கிறது. இப்படிப்பட்ட நல்ல மனிதருக்கு தாங்க முடியாத சோகம் நிகழ்ந்தது. ஒரு நாள் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி மாலை ஐந்து நாற்பது மணியளவில் வைகை அதிவிரைவு வண்டி இரண்டாவது நடைமேடையில் வந்து நின்றது. நல்லு வழக்கம் போல பரபரப்புடன் சுடசுட ஒரு கேனில் உளுந்து வடையும் சமோசாவும் மற்றொரு கேனில் டீயும் எடுத்துக்கொண்டு மகிழ்ச்சியாக தன் விற்பனையை தொடர்ந்தார். மக்கள் பரபரப்பான கூட்டத்திற்கு மத்தியில் பெட்டி பெட்டியாகச் சென்று விற்பனை செய்தார். அப்போது கூட்டத்தில் ஒருவர் அவர் கையில் இருந்த டீ கோப்பையை தெரியாமல் தட்டிவிட அது ஒரு அதிகாரியின் வெள்ளைச் சட்டையில் கொட்டியது. அவர் கோபப்பட்டு நல்லுவை தவறான வார்த்தைகளால் திட்டியதோடு அவரது கன்னத்தில் ஒரு அறையும் விட்டார். நல்லு எவ்வளவோ மன்னிப்பு கேட்டும் அவர் கேட்கவில்லை. விற்பனையை வழக்கம் போல முடித்துவிட்டு அந்த சோகமான மனநிலையில் நல்லு ரயில் பாதையை கடக்க முயன்றபோது எதிர்பாராத விதமாக வந்தே பாரத் ரயில் அதிவேகமாக முதல் நடைமேடையில் வந்து கொண்டிருந்தது. அந்தச் சம்பவத்தின் மன அழுத்தத்தில் இருந்ததால் ரயில் வருவதை அவர் உணரவில்லை. ரயில் அருகில் வந்தபோது அவர்தான் கொண்டு வந்த கேன்களை நடைமேடையில் வைத்துவிட்டு ஏற முயன்றார்.
அப்போது அவரது இடது கால் ரயிலில் அடிபட்டு மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியது. போலீஸ் பிரச்சனை வரும் என்று அவர் வலியால் துடித்துக் கதறுவதை அனைவரும் வேடிக்கை மட்டுமே பார்த்து நல்லுவின் நிலைமையை பற்றி கதைகள் பேசிக் கொண்டிருந்தனர். சிதறிக் கிடந்த டீ பாத்திரத்தையும் சமோசா வடைகளையும் அப்பாவின் நிலைமையையும் கண்ட தமிழரசி நல்லுவை கட்டிப்பிடித்து கதறி அழுதாள். அப்பாவின் மருத்துவச் செலவிற்கு பணம் கொடுத்து உதவ யாரும் முன்வரவில்லை. கடைசியாக தமிழரசி தனது டீ கடையை வைத்து வட்டிக்கு பணம் வாங்கும் நிலைமை வந்தது. சில நாட்களிலேயே நல்லு அன்று ரயில் பெட்டியில் நடந்த அவமானத்தை சொல்லாமலேயே தமிழரசியை தனிமையில் விட்டுவிட்டு உலகத்தை விட்டு மறைந்தார். இந்த நிகழ்வு அவளுக்கு மிகப்பெரிய சோகத்தையும் துக்கத்தையும் வலியையும் கொடுத்தது. இப்படியே இருக்கும்போது கடன் கொடுத்தவரான மூர்த்தி அண்ணாச்சி தமிழரசியிடம், உன்னால் கடனை திருப்பித் தர முடியாது என்று கோபமாக கூறி டீ கடையை ஏமாற்றி மோசடி செய்து தனக்குச் சொந்தமாக்கிக் கொண்டார். அவர் குண்டான குள்ளமான பெரிய மீசை கொண்ட பணக்கார பைனான்ஸ்காரர். அவருக்கு ஒன்பது தனியார் பேருந்துகள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. தமிழரசி, நானே டீ கடையை நடத்தி கடனை அடைத்து விடுகிறேன் என்று கண்ணீருடன் அவர் கால்களை பிடித்து சொல்லியும் அவர் கேட்கவில்லை. அதை கண்டுகொள்ளவும் யாருக்கும் விருப்பமில்லை. நல்லுவை புகழ்ந்தவர்கள் எல்லாம் யாரும் இன்று குரல் கொடுக்கவில்லை. மூர்த்தி அண்ணாச்சியுடைய பணம் பலமும் கூட ஒரு காரணம். அப்பாவின் இறந்த துக்க வலியோடு இதுவும் சேர்ந்தது தமிழரசிக்கு. மூர்த்தி அண்ணாச்சி, என்னிடமே நீ வேலை செய், நான் என் மகள் போல் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொன்னார். ஆனால் அப்பாவின் துக்கமும் டீக்கடை பறிபோனதையும் நினைத்து மனம் நொந்த தமிழரசி அந்த இடத்தை விட்டு அவரிடம் சொல்லாமலே சென்று விட்டாள். இரண்டு முறை டீக்கடையை திரும்பி பார்த்துவிட்டு அவள் சென்றபோது அவளது வாழ்க்கை கேள்விக்குறியாக இருந்தது. அப்பா ரயில் விபத்தில் அடிபட்ட நாளிலிருந்தே அவளது கல்லூரி படிப்பு தடைப்பட்டிருந்தது. தனது படிப்பையாவது தொடரலாம் என்று அருகில் இருந்த கடைகளில் வேலை கேட்டு பார்த்தாள். எங்கேயுமே வேலை கிடைக்கவில்லை. கடைசியாக டாஸ்மாக் கடையில் கல்லூரி நேரம் போக மீதி நேரத்தில் வேலை செய்து அங்கேயே தங்குவதற்கும் அனுமதி பெற்றாள். டாஸ்மாக் உரிமையாளர் நல்லுவின் மகள் என்பதால் அவளை வேறு வழியில்லாமல் வேலை செய்ய அனுமதித்தார். டாஸ்மாக் கடையின் சூழ்நிலை மிக மோசமாக இருந்தது. குடிபோதையில் இருந்தவர்கள் தமிழரசியை தவறான வார்த்தைகளால் திட்டுவது, தேவையில்லாமல் அடிப்பது, சாப்பிட்ட மீந்த உணவுப் பொருட்களை அவள் மீது போடுவது, வாந்தி எடுப்பது, முகத்தில் எச்சில் துப்புவது, கேலி செய்வது, கட்டாயப்படுத்தி மது குடிக்க வைப்பது போன்ற செயல்களில் தினசரி ஏதாவது ஒன்று நடந்து கொண்டிருந்தன. தன் வாழ்க்கையின் விதியை நினைத்து கொண்டு தமிழரசி அங்கே வேலை செய்து வந்தாள். இந்த கசப்பான சூழலிலும் அவளுக்கு சிலர் குரல் கொடுத்தும் அவளுக்கு பணம் கொடுத்தும் ஆறுதல் சொல்லியும் உதவினர். இப்படியாக தமிழரசியின் வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருந்தது.